ஒரு அழையா விருந்தாளியா தான் பேசிட்டு இருக்கேன். இல்ல அழையா விருந்தாளினா அழைப்புக்குள்ள விருந்தாளியா இல்லை நான். காரணம் என்னன்னா, திருப்பி திருப்பி நம்மளே பேசிட்டு இருக்கோம். வேற நிறைய மாறி பேசி அதெல்லாம் கேட்கணுன்ற ஒரு எண்ணமும் அதுக்கான இடமா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனா சம்பிரதாயமா பேச வேண்டிய சூழ்நிலை வந்து காலையில இந்த பொழிலதிகாரம் புத்தகம் எடுத்தேன். கரெக்டா 9 மணி இருக்கும். எடுத்து படிச்சிடலாம் அப்படின்ட்டு பிரிச்சேன். டக்குன்னு பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு. ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை ஷட் டவுன். அந்த ஹாலே இருட்டா இருந்தது. அப்புறம் என்னடா இது அப்படின்னு எப்படி படிச்சுட்டு கதவை திறந்து வந்து அந்த பால்கனியில படித்தேன். ஒரு 10-15 நிமிடத்தில் கடகடன்னு வாசிச்சிட்டேன். ஏன்னா நான் சாயந்தரம் நம்ம நிகழ்ச்சிக்கு போறோம், எல்லாரும் அதை பத்தி பேசுவாங்க, அப்ப அந்த கவிதைகளும் நமக்குள்ள இருக்கணும் இல்லையா அப்படின்ற ஒரு நினைவோடு தான் அந்த கவிதைகள் படித்தேன். இது கனியுடைய அவருடைய மகனுக்குமான ஒரு டைரி குறிப்பு அப்படின்றதான் என் மனசுல ஒரு அற்புதமான டைரி குறிப்பு. எல்லாருக்கிட்டையும் ஒரு டைரி. எங்க அப்பாலாம் ஒரு அரசு அலுவலரா இருந்த காலத்துல பார்த்தா காலையில எழுந்து 7 மணிக்கு ஒரு காஃபியை குடிச்சுட்டு ஒரு டைரி எழுத ஆரம்பிச்சிருவாரு. இன்னைக்கு காலையில எங்க போனேன், வந்தேன், என்ன பண்ணோம், எது பண்ணோன்ற ஒரு டைரி குறிப்பு எங்க அப்பாவை நான் பார்த்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, இது மாதிரி டைரி குறிப்புகளை எழுதி வைக்கணும், பிற்காலத்துல நமக்கு அது பயன்படும் என்ற ஒரு மிகப்பெரிய எண்ணம் இருந்தது. ஆனா எனக்கு கேட்ட அப்ப டைரியும் கிடைக்கல. ஏன்னா டைரி வாங்க வசதி இல்லை. ஏன்னா வீட்டுல டைரி கேட்டா வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதனால சிறு சிறு தாள்கள் எழுதி வச்ச காலம் உண்டு டைரி குறிப்புல. இது வந்து நம்மளுடைய கடந்த உணர்வுகளை சொல்லக்கூடியது. ஆனா இது ஒரு தாய்க்கும் தன் கருவுற்று இருக்கிற மகனுக்குமான ஒரு உரையாடல் இருக்குல்ல, அது வெறும் நினைவாக போயிடக்கூடாதுன்னு ஒரு டைரி குறிப்பு அவங்க எடுத்திருக்கிற விஷயம் வந்து ஒரு புதுமையாக இருக்கு. நிறைய இலக்கிய ஆளுமைகளுடைய தன்னுடைய டைரி குறிப்புகள் எழுதியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா அவங்க கடந்த காலம் அவங்க எப்படி வாழறாங்கன்ற டைரி குறிப்புகளோட. ஆனா இது ஒரு முக்கியமான ஒரு டைரி குறிப்பு. அது காலைல பார்க்கும்போது எனக்கு பரவசமான ஒரு வாழ்த்துக்கள் கனி, நல்ல அருமையான அது. இது நீங்க வந்து இது வந்து யாரும் பெரிய விமர்சனத்துக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்காக எந்த கிரீடக்காரர்களும் வர தேவையில்ல, எந்த அந்த இல்ல ஏன்னா அதனால அந்த கவச உடையாளர்கள் கூட யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து கவிதை புத்தகம். அதனால இது அவங்களுக்கான புத்தகம், இது நமக்கான புத்தகம். நம்ம எல்லாருமே வீட்டில் வச்சு. ரெண்டு, இன்னொரு விஷயம், மான்விழி ரஞ்சித் அன்பு சகோதரி அவங்க அருமையான ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க பொண்ணு ஒரு கேள்வி கேட்டாங்க, வெரி சிம்பிள், அருமையான ஐடியா ஒன்று தரேன் கேட்டுங்க. பொழிலதிகாரத்துக்கு பதிலாக அவங்க பையன் பேர் யாருன்னா மாத்தி போட்டுக்கங்க, கனி விஜய் என்ற இடத்துல அவங்க பேர் போட்டுங்க. இது எல்லாருக்குமான புத்தகம் தான். இந்த உணர்வுன்றது எல்லா பெண்களுக்கும் அவங்க குழந்தைகளோடுக்கான உணர்வா தான் நினைக்கிறேன். அதனால இது வந்து ஒரு எல்லாருக்குமே மொத்தமா கனி கொடுத்திருக்கிற புத்தகமா எடுத்துட்டு அவங்கவுங்க அவங்களுடைய பெயர்களை மாற்றி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது உங்களுக்கான புத்தகம். சரி, எனக்கும் ஒரு அனுபவம் இருக்குல்ல. இப்ப இவங்க வந்து பிங்க் நிற கோடுகள்ல தான் பார்த்துருக்காங்க. பிங்க் நிற கோடுகள் இல்லாத காலத்துல தான் நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணோம். அப்ப எங்களுக்கு எதனா ஒரு இருக்குல்ல, அப்ப எனக்கு கொஞ்சம் ஹைடெக்கா இருந்தது.
எனக்கு வந்து ஒரு பேஜர் வாங்கியிருந்தேன். பேஜர் வந்த புதுசு வாங்கி இடுப்புல வச்சுன்னு இங்கே சுத்துறதுன்றது செல்போனோட பெரிய ஒரு பெரிய ஆள் யாருன்னா அது பேஜர் வச்சிருக்கேன். பிபிஎல் கம்பெனியோட பேஜர். இப்படியாக ஒரு பேஜர் வாங்கிட்டு ஒரு நாள் எங்க கிராமத்துக்கு போயிட்டாங்க. கண்டிப்பா எங்க பேஜர் அங்க ஒலிக்கவே ஒலிக்காது. ஆனா பேஜர் எடுத்து போயிட்டு ஒரு வீட்டுல செல்ஃப்ல வச்சார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எங்க அப்பா வந்து எதனா ஒரு புதுசா வாங்கினா அதுக்கு முதல்ல எதிர்ப்பு தெரிவிப்பார். இதெல்லாம் என்ன ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு டிவி வாங்கினா, சோஃபா வாங்கினாலோ, ஒரு டெலிஃபோன் எஸ்டிடி லைன் வாங்கினாலோ எல்லாமே எதிர்ப்பு. ஆனா கிட்ட வந்து பயன்படுத்துறவர் அவராக தான் இருப்பார். அது நியூஸ் பேப்பர் வாங்கி போட்டா கத்து, என்ன பொறுப்பு இல்லாத பசங்க இவனுங்க செலவு பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா அவருடைய வந்த விதம். ஆனா அந்த அடுத்த ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா, ஏன் இன்னும் பேப்பர்காரன் வரல அப்படின்ற ஒரு கேள்வியை வைப்பார். இப்படியான ஒரு தந்தைக்கு மகனாக நான் இருக்கும் பொழுது அங்க போறேன் என் தந்தையை பார்க்க ஒரு கிராமத்துக்கு. அங்க அவர் இருக்காரு. ஒரு வெளி திண்ணையில உட்காந்து நானும் அவரும் ஒரு விஷயமா பேசின்னு இருக்கோம். நல்லா தான் பேசின்னு இருந்தாரு. ஆனா ஒரு பெரிய காற்றும் மழையுமான சூழ்நிலை, மழை பெய்யும் போது இருட்டா இருக்கு. திடீர்னு பார்த்தா பவர் கட் ஆயிடுச்சு. ஆனா என்னுடைய பேஜர் மட்டும் ஒலிக்குது. ஒரு நிசப்தமான இடத்துல, ஒரு இருளடர்ந்த இடத்துல ஒரு ஒளி வந்தவுடனே அது என்ன சத்தம் அப்படின்னு கேக்குறாரு எங்க அப்பா. அது அவரை நான் விளக்க முடியல. எட்டுன்னு வந்து இது ஒரு பேஜர்ப்பா அப்படின்னு ஒரு மெசேஜ் வந்தோடனே சத்தம் வந்து, இது பாத்தியா நான் எவ்வளவு சொன்னாலும் திருந்த மாட்டேன்றான், இப்படி ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்றான், இது எப்படி எதிர்காலத்துல நீ எல்லாம் வந்து உன் பொண்டாட்டி பிள்ளைங்கெல்லாம் காப்பாற்ற போற அப்படின்ற பெரிய வசவா இருக்கு. சரி, இந்த வசதிகளை தாண்டி சரி அது எனக்கு ஒரு மாதிரி மன நெருக்கடை, என்ன அது அப்பாட்ட வந்து மாட்டேங்குமே அப்படின்னு. அப்புறம் அந்த பேஜர் எடுத்து பாக்குறேன். அப்பதான் எனக்கு எங்க அப்பா திட்டினது போனது எல்லாமே எனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. என் மனைவி எனக்கு ஒரு பேஜ் பண்ணியிருந்தாங்க, நீங்க அப்பாவா போறீங்க அப்படின்ற விஷயம். இப்படியாக உணர்வுகளை தான் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் கனி தன்னுடைய உணர்வை இப்படியாக இரு பின்கோடுகள் வழியாக சொல்லியிருப்பது ஒரு மிகப்பெரிய, இந்த உலகிற்கு மிகப்பெரிய விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.